சார் இப்ப வந்து நாங்க வந்து இப்ப ஒரு ஒரு அஞ்சு, பத்து வருஷங்களுக்கு முன்னால உங்களுடைய அடைமொழி ஜமாலி அப்படின்ற அந்த பேரு தான் உங்களுடைய ஒரு பேசுபொருளா இருந்தது. இப்ப உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வா, இப்ப தாங்க வந்து அபுத்தலாயில் ஆதாரங்களின் தந்தை அப்படின்னு சொல்லி தான் இப்ப சமீப காலமா அறியப்படுறீங்க. இப்ப இந்த அபுத்தலாயில் அப்படின்ற ஆதாரங்களின் தந்தை அப்படின்ற இந்த பெயர் வந்து உங்களுக்கு எப்படி வந்தது? யார் வச்சாங்க?
என்னுடைய சொற்பொழிவு நிகழ்வுகளில் நோட்டீஸில் என் பேருக்கு முன்னால் அபுத்தலாயில் அப்படி தான் போட்டாங்க.
ஆமா சார்.
அப்படி ஒரு கூட்டம் ரெண்டு கூட்டத்துக்கு அந்த பேரை நான் பார்க்குறேன்.
ஆ.
அப்போது எனக்கு இந்த பேர் எப்படி வந்துச்சு, இந்த பேரை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எனது நெருங்கிய வட்டாரத்தில் விசாரிக்க ஆரம்பித்தேன்.
ம்.
இந்த டைட்டிலை, இந்த பேரை மரியாதைக்குரிய அஷேக் அல் ஆரிஃப் பில்லா, நம்மை கண்களை விட்டு மறைந்து விட்ட ஆமீர் கலீமி ஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அருமை மகனார் அத்தாவுல் ஹக் மௌலானா மௌலவி அல்லாமா அல் ஹாஃபில் அத்தாவுல் ஹக் மௌலானா அல் ஜமாலி, ஜமாலியாவில் தான் படித்து முடித்தாங்க.
ரலியல்லாஹு தஆலா. ஆ ஓகே.
அவங்க தான் இந்த பேரை சொல்லியிருக்காங்க அபுத்தலாயில்ண்டு.
மாஷா.
அதுக்கு பிறகு அப்படியே மக்கள் மத்தியில்
அவங்க எஜமா கோதநாயகருடைய பாரம்பரியத்து குடும்பத்த சார்ந்தவங்களா சார்?
ஆமாம் ஆமாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவங்க.
மாஷா அல்லாஹ்.
மேல்நிலை கண்ட ஞானி முஹைத்தீன் அப்துல் காதிர் ஜெயலானி ரலி அல்லாஹ் அன்ஹு அவங்களுடைய பேர பிள்ளையா இருக்கிறாங்க. அவருடைய திருவாயின் மூலமாக அது வந்ததை பெரிய பரக்கத்தாகவும் புனிதமாகவும் நான் கருதுகிறேன்.
மாஷா அல்லாஹ். வலிமார்களுடைய சொல் நடைமுறைப்படுத்தப்படுறதையும் இன்னைக்கு கண்கூடா உங்களுடைய இந்த பேர் மூலமா பார்க்கிறதுல ஒரு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம். ஆமாம்.